自分の言葉は曲げね
இந்த பண்டில் கிடைக்கணும்னா
え。
இந்த டெய்லி டாஸ்க் போயிட்டு எல்லாம் கிளைம் பண்ணோம்னா
ம் ம் நீ விளையாடி ஜெயிச்சுக்கிறேன்.
நானும்
அறுபது பர்சன்ட் ஓகே. முப்பத்தஞ்சு ஸ்பீட் இருக்குது.
காலை
அப்படியா காட்டும்.
காலை
இங்கே பாரு, இந்த பண்டில் வரும்பா, ஜிரையா மாஸ்டர்.
ம்
மக்களே, ஜிரையா பண்டிலுங்க. இந்த பண்டில் கிடைக்கையாச்சும் ஏதாச்சும் பண்ணணும்டா.
என்ன ஸ்க்ரீன்ஷாட்டா?
ஷேர் ம்
பத்தி பரவாயில்ல, தம்ப்நெயிலுக்கு யூஸ் ஆகும். எங்கே சேவ் ஆயிருக்குன்னு தான் தெரில. சரி
ஐநூறுரூபா கம்மி.
ஆ ஒரு டைமிங் கேட்குறான். இல்லை ஒரு டைமிங் என் நம்பர் இல்லை. இந்த ப்ராப் அண்ட் எங்கடா இருக்குது? ப்ராப் அண்ட்டு
என்ன ப்ராப்ளம்?
அதான் பொருளாகி ஒளிவாங்கல்ல, ஒரு ஆப்ஜெக்டாக மாறி ஹைட் அண்ட் சீக்.
அதுவா, அது இருக்குது.
அதான் எங்கே இருக்குது? அது ஒன்று போடணும்.
போடுறா போடுறா, பண்டில் கச்சிச்சுடா. ட்ரோல் பண்ணு ஒடே கச்சிது.
அங்கே அதே இடம் எடுப்ப.
ஏதோ இங்கே பாரு, டேய் போடு தக்காளி.
இது நருட்டோவா? இல்லை ஆனிமி சம்மந்தப்படவலா?
ஆஹா இல்லை,
தூக்கி போடு.
அனிமே அதான் ஏதோ பண்டில் இருக்குது என்கிட்ட இல்லை.
ஏன்னா நருட்டோ சம்மந்தப்பட்ட கேரக்டராக இருந்தாங்கன்னா போட்டு போ விளாட்லான்னு நினச்சேன், வரவே மாட்டேங்குது. இப்போ நீ விளாட்னல்ல, பேர் என்ன? நம்ம விளாட்ன சோலோ லெவல் அதே கான்செப்ட் தான் இதுவும். தமிழ் டெக் காமிச்சாங்க கொஞ்சம் விளையாடும் போது, அதே தான், அதே ஃபைட்டு, அதே கேரக்டர்ஸ் தான், வெறும் மேப்பு மட்டும் வேறு. இதெல்லாம் விளையாட வச்சு புதுசாக. ஆ ஃபஸ்ட் ஒன் போ, ஃபஸ்ட் ஒன் புதுசாக இருக்குது. மற்றதெல்லாம் விளையாட்டேன் நான். ஆ
இதுவா? இது பிஆர் பேட்டில்
விளையாடாத சிஎஸ் ரேங்க் விளையாடினேன், விளையாடாத மேப்புன்னு எதுவுமே இல்லையா.
ஃபஸ்ட் இது போய்டு, ஒரு மேட்ச் போய்ட்டு.
சரி இது இப்போ இல்லாமா பிஆர் ரேங்க்கு வேறு ஏதாச்சும் மேப் இருக்கா?
ஆ அது டவுன்லோட் ஸ்டாப்.
போன வாட்டி சிஎஸ் ரேங்க் இது விளையாடினேன், ரெண்டாவது ஆளாக தான் ஜெயித்தேன். ஃபஸ்ட்டு ஒருத்தன் கொண்டுடானேன், கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போச்சு.
சேவ் பண்ணிடுறேன்.
என்ன பண்ணுற?
நைன் டெயில்ஸ் அனிமேலேயே இது ஒரு மெயின் கேரக்டர்.
எங்கே இறங்கலாம்?
அக்கா இங்கே வந்து நிறைய லூட் வரும். நீ சுடாம என்ன பண்ணணும், கல் எடுத்து சுடணும். ஆனால் அங்கே தான் நிறைய பேர் எல்லா லூட்டும்
ம் பார்த்து யார்கிட்ட மாட்டிக்காத. ஆ ரெடியாக இருக்கு. சூப்பர்.
ஆ ஸ்லாட்டே எப்படி வருது? ம்
ம்
வேறு வழி இல்லை.
எங்கே எவனோ ஒருத்தன் இருக்கான்டா ஸ்ட்ரெயிட்டா.
ஆ
ம் மாஸ். வேறு எங்கேயாச்சும் இருக்காங்களா?
போயிடுச்சாடா?
ஆ இருக்கான்டா. ஃபஸ்ட்டு ஹெல்த் எடுத்துக்கோ. ஹெல்த்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல.
ஏய் இன்னும்
என்ன சுட்டாலும் சாவ மாட்டேன்.
ஏ
என்ன எல்லாரும் இங்கேயே இருக்காங்க.
ஆ
ஏ ஒருத்தன் இறங்குறான்டா, அப்படியே அங்கேருந்து சுடுறான். இறங்கிட்டான். அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஓடு, அப்படியே அவன் அங்கே தான் இருக்கான். ஆ ஒருத்தன் பக்கத்துலேயே இறங்கிட்டான்டா. போ போ போ.
ஏய் கன்னே இல்லைடா ஃபஸ்ட் நல்லா.
கன்னே இல்லையா? பி நைன்ட்டி போதும்டா, அதுவே சூப்பர் கன்று. என்னோட ஆல் டைம் ஃபேவரட் கன்று அது. நேரத்துக்கு வந்துருக்கணும் மேட்ச்சு கொஞ்சம். ம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. போ போ. யாராச்சும் இருக்கானுங்களா?
இல்லைடா.
ஏய் பக்கத்தில் யாரும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏதோ ரெட்டு காமிச்ச மாதிரி இருந்தது, எங்கே போச்சு? யாராச்சும் இருக்காங்களா?
கண்ட்ரோலு எப்போவுமே ஒழுங்காக வைக்கலன்னு வையேன், அப்புறம் நீ தோத்துருவ.
ம் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண போய் பார்த்து சுற்ற கிட்ட போகிறானுங்க. டேய் சுடுறானுங்க. ஐயோ டேய் சுடு சுடு சுடு, விடாத விட. ஐயோ முக்கால்வாசி ஹெல்த்து போயிடுச்சுடா. சீக்கிரம் எடு, ஹெல்த்து போடு.
ம்
கேமோட இது ஒரு தொல்லை. வேறு யாராச்சும் இருக்காங்களா? ஆ போயிட்டான்டா உள்ள. ஏ எப்போ சோ வந்துட்டானா வெளியே? சுடு வச்சுதான் கொஞ்சம் இறங்கிருக்கான்.
Rampage!
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? பதினாலே பேர். அரை லெவலு.
கரெக்டாக. அப்போ நான் யூஸ் பண்ணது நிஞ்ஜுட்சு.
பதினாலு கூட இல்லை, பதிமூணு தான். மாஸ்காட்டு என்னடா இது? வண்டி எடுத்துக்கோ. ஸ்லைட்டாக லாக் வருது.
ஃபோனா?
ம்
அதான் ஃபோன் செட் ஆகல.
டவுன்லோடுக்கு மேலே ஒரு டவுன்லோடு. அது தொல்லடா இந்த கேமு. யாராச்சும் இருக்கானுங்களா? என்னாச்சும் மாட்டிருக்கணுமே. இன்னும் பதிமூணு பேர் இருக்காங்க. கொன்னோன்னா மாசு. அந்த எல்லோ கிட்ட போடாங்க, நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பி நைட்டு ஏடா தூக்கி போட்ட?
பி நைன் தாம்சன் கொஞ்சம் ஓரளவுக்கு அடிக்கணும்.
ம் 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 எல்லோ கிட்ட போய்ட்டு ஆ போ போ இப்போ வருவாங்க பாரு.
காயின்ஸ்
ஐன்சி பேத்துக்கு அதெல்லாம் மாற்றவங்க ரிவைவ் பண்ணுறது தான் வேணும்.
ஏய் ரிவைவ் பண்ணுறதுக்கு நிறைய யூஸ் ஆகும் அந்த காயின்ஸ்.
சரியா? பக்கத்தில் கார் இருக்குது, எடுத்து ஏற்று அவங்கள. ஒன்றுமே காணோம்.
ஷிப்பெல்லாம் இருக்குடா. ஷிப்
என்ன பண்ணுங்க?
எங்கே இது சூப்பர். இது எங்காச்சு இங்கே பாரு, பக்கத்துலேயே ஒருத்தன் இருக்கான் பாரு. அவனை முட்டை
ம் அப்போ சுட்டு தள்ளு சீக்கிரம். ஏன் ஏரோப்ளேனில் வரான்?
ஏரோப்ளேன் இல்லை.
சிம்பிள் அப்படி தான் காட்டுது. சரி சீக்கிரம் ஓடு. ஆ வந்துட்டான் வந்துட்டான். கையில் ஷூட்டு ரெடியாக வச்சுக்கோ. எங்கே இருக்கான்? ஐய பக்கத்தில். ஆ போடு போடு. அம்மா பாட்ரா.
அதுதான் சரி சரி. வெளியே போயிடுவில, கேமுக்குள்ளே வெளியே போயிடுவேன்.
ம் பக்கத்தில் யாரோ ரெட்டாக இருக்குது. அங்கே போ ரெட்டுக்கிட்ட.
ம்
சீக்கிரம் எல்லாம் எடுறா, வந்துட போகிறானே யாராச்சும் திடீர்னு. ம் இன்னும் எத்தனை பேர்?
இங்கே பற்றியா ஆட் ட்ராப் எத்தனை நைஸ்.
இன்னும் ஒன் இன்னும் ஒன்பது பேர் இருக்காங்க. எட்டு சூட்டு. ம் அதுவே இல்லையா? சீக்கிரம் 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 ஓட்டுற போகிறான். ஓடு. இன்னும் ஏழு பேர். ம்
எஜெக்டர் போட்டு ஓடிடலாம், பிரச்சனையே இல்லை.
ம் எது பிஎஸ்சிக்கா?
உட்பேக்கர் உட்பேக்கரோட இந்த இதுவே நல்லா தான் அடிக்கும். எஜெக்டர் போட்டு வச்சுக்கலாம்.
ம் ஏய் சேஃப் சோன் போயிடுச்சுடா.
அதுக்கு தான் இந்த எஜெக்டர்.
ஓ ஏய் சுடுறான்டா எங்கேயோ.
இல்லை இல்லை
இல்லை ஷூட் ஆன மாதிரியே அதோ பாரு, சுடுற மாதிரியே தெரியுது.
இந்த ஜோனில் ஒரு அடி அடி
ஓ ஜோனா? ஓ சீக்கிரம் போடா, ஹெல்த்தை நக்கிட்டு போட போகுது.
இந்த எஜெக்டர் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக ஹெல்த் தான் இருக்குது. ம் ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னா அப்புறம் கிட்ட ஓடுறதுக்குள்ள சரியாயிடும்.
அதுக்கு தான் இது இருக்குடா.
எஜெக்டா?
ம்
ம் அது எப்படி வர வச்ச?
அது நம்ம இது போல் ஏர் ட்ராப் பெரிய இது போல் இல்லை, நார்மலாக ஒரு ஏர் ட்ராப் இருக்கும், அதில் இருக்கும்.
ஓ
சார்ஜ் பிளாஸ்டர் தான் இருக்கா?
இன்னும் ஆறு பேர். சரி சட்டப்பட்டு ஓடு. என்ன ஆயிடுச்சு?
தேவையில்ல, பக்காவாக உள்ளே வந்துட்டுனா மாசம்
ம் இப்போ அவனுங்க எங்கே இருப்பாங்க?
போய் அடிச்சிருவோம்டா. ஏய் கேம் விட்டு வெளியே வந்துட்டு உள்ளே போகலாம், அதுதான் லேக் அடிக்கும்.
வந்துட்டேன், இப்போ தான் வந்தேன். வெளியே வந்துட்டு தான் உள்ள போகணும்.
க்ளோஸ் பண்ணிடுறா மொத்தமாக.
க்ளோஸேவா? பின்னாடி எவனோ இருக்கான். ம் இது அந்த இதுவும் அசைகிற மாதிரி இருக்கு. உள்ளே பாரு, இந்த இடம் எங்கேயோ அசைகிற மாதிரியே இருக்குது. உள்ளே போ
இங்கே ஒருத்தன் இருக்கான்.
போ பார்த்துக்கலாம்.
அப்புறம் ஏய் இவன் ப்ரோ பிளேயரா?
வேறு வழி இல்லை, இதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. மாட்டினானா சுடு, வேறு வழி இல்லை.
எங்கே இருக்கான்? போயிட்டானா? ஏய் ஏய், இங்கே சுடுறான்டா. எங்கே எங்கே இப்போ எங்கேயோ இருக்கான். ஏ எங்கே? ஓ அந்த சைடா? போ போ. ஐயா காயின் எடுத்தாச்சு. எங்கே சுடுறது? ரெட் கலர் டாட் கூட காட்ட மாட்டேங்குது ஏன்? Safe zone. Okay, எங்கடா இருக்கீங்க? கண்டே பிடிக்க முடியல. கண்ணாமூச்சா விளையாடுறீங்க எங்ககிட்ட. ஆ என்ன சார் பண்ணுறீங்க? ஆ இன்னும் ரெண்டே பேர், ரெண்டே பேர். இந்த இடத் இந்த மாதிரி நேரத்தில் தான் சத்தம் நான்.
ட்ரோன் போட்டனா
நான் ஒருத்தன் முன்னாடியே இருக்கான்டா. ஆ போடு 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 போடு. இன்னும் கொஞ்சம் விடாது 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 விடாது. ஆ சாவுடா. இன்னும் ஒருத்தன், இன்னும் ஒருத்தன் தான்டா.
நீயே இந்த கத்த
பார்த்து ஒரே ஒருத்தன். இதுக்கெல்லாம் முக்காத, திடீர்னு பின்னாடி வந்து அடிச்சிட போகிறான்.
ஃப்ரெண்டில் தான் இருக்கான்.
அப்படியா? ரெட் டாட்டே காட்டல எப்படி சொல்கிற? எங்கடா இருக்க? ஐயோ ஏய் சுட்டான்டா. எங்கே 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 எங்கே? எந்த சைடு எந்த சைடு? ஏய் பக்கத்தில் பக்கத்தில். ஓகே ஓகே ஓகே, ஃபுல்லாத்தையும் வச்சுக்கோ. ஏய் ஏதோ வெடிகுண்டு போட்டான்டா, கிரனேடு. முன்னாடி. ஏய் ஐயோ. ஆ ஐயோ. ஆ சாவுடா, சப்புடா.
செத்தான்.
ஓடு. அங்கே கேட்டியாவா? ஓ சாவுடா.
Super.
Fantastic. Silver one.
First match
ஆரம்பமே அற்புதம்.
ninety seven plus
ஓடு வாசாமி.
பன்னெண்டு கில்லு.
நான் அந்த இடத்துல தானே செத்த செகண்ட் ஆளா. ஃபஸ்ட்டு ஒருத்தன் தப்பிச்சிட்டான்.
ம்.
வேறு ஏதாச்சும் மேப் இருக்கா? ஓகே, இதோட முடிச்சுப்போம். Bye bye.